Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி புதுசாக வந்திருக்கக்கூடிய மீனாட்சி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது குவீன்ஸ் மீனாட்சி டிஷ்யூன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸில் வந்து செம செம ஒரு கலர்ஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க. டிசைன் வந்து இதே டிசைன் தான். ஸோ டிசைன் ஒன்று தான் வருது. இதில் லைட்டாக சேஞ்ச் ஆகுது பாருங்கள். இது மூணும் ஒரு டிசைன் வருது. ஸோ இது மூணும் ஒரு டிசைன், இது நாலும் ஒரு டிசைனுங்க. ஸோ வாங்க சாரீ கலெக்ஷன்ஸ் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ எனக்கு இந்த பேட்டர்னில் இந்த கலர் பிடிச்சிருக்கு, இந்த பேட்டர்னில் இந்த கலர் பிடிச்சிருக்கு. ஸோ ஒன்றா ஓப்பன் பண்ணி பார்ப்போம். காட்டுங்கப்பா, இதுலேருந்து காட்டுங்க. ஸோ என்னோடய ஃபேவரட்லேருந்து நான் உங்களுக்கு ஆரம்பிக்கிறேன். இது முந்தானை, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். டபுள் சைடு காப்பரில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ப்ளைன் நம்ம பார்த்துருக்கோம். இந்த டிசைன் இப்போ புதுசாக வந்திருக்கு. ஸோ ஒரு சைடு சின்ன பார்டரும் ஒரு சைடு பெரிய பார்டரும் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு கேரளா சாரீ லுக்கில் இருக்குது பாருங்கள். அழகான ஒரு பர்ஃபெக்ட் ஒயிட் சொல்ல முடியாது, அது மாதிரி சாண்டில் டஸ்டி ஒயிட்டில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் இது. ஸோ இந்த சாரீஸோட ரேஞ்சஸ் வந்து பார்த்திங்கன்னா நைன் ஃபார்ட்டி ருபீஸ் இருக்கக்கூடிய கலெக்ஷன். சூப்பராக இருக்குது கலர்ஸ் எல்லாமே. இந்த க்ரீன் பாருங்கள், அழகான ஒரு க்ரீன். இந்த கலருக்காகவே எடுக்கலாம். நல்லா மைல்டு ஷேட் ஆஃப் ஒரு மைல்டு ஷேட் ஆஃப் ஒரு க்ரீன் கொடுத்துருக்காங்க. இது முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். சின்ன பார்டர் ஒரு சைடும் பெரிய பார்டர் ஒரு சைடும் வருதுங்க. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது ஒரு மாதிரி எல்லோவிஷ் வந்து டாமினேஷனாக வருது. இது முந்தான, இது ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இதுதான். அழகான ஆ ரொம்ப அழகான ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். இந்த டிசைனும் ரொம்ப நல்லா இருக்குங்க. அடுத்து பார்க்க போகிற இந்த டிசைன் சூப்பராக இருக்குது. ஸோ இதில் எனக்கு ஃபேவரட்டான இந்த அழகான கோல்டன் பார்க்கலாம். இதுவும் அதே ரேட்டு தானேப்பா? அதே ரேட்டு தாங்க, நைன் ஃபார்ட்டி ருபீஸ் தாங்க. நல்லா சாஃப்டாக இருக்குங்க, டிஷ்யூ மாதிரியே இல்லை, பயங்கர சாஃப்டாக இருக்குது. டிஷ்யூனா டிரான்ஸ்பரன்ஸாக இருக்கும்ல, பாருங்கள், டிரான்ஸ்பரன்ஸே இல்லை. சிங்கிள் ப்ளீட்டில் நான் காட்டுறேன். இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள சூப்பராக இருக்குது டிசைனு. நல்லா உங்களுக்கு சாஃப்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், மடிப்புலாம் அழகாக நம்மளே இப்படி மடிக்கிறோம், அழகாக மடியுது பாருங்கள். சில சாரிலாம் அப்படி மடியாது, அப்படியே முடச்சிக்கிட்டு நிற்கும். பட் இது அழகாக சூப்பராக உங்களுக்கு மடிஞ்சு கொடுக்குது. ரொம்பவே அழகான ஒரு சாரீ பேட்டர்ன். ஸோ என்னோடய ஃபேவரட் இந்த சாரீ. உங்களுக்கு வந்து இன்றைக்கி பார்த்த கலெக்ஷனில் எந்த சாரீ பிடிச்சிருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அழகான ஒரு ஒயிட் வித் பிங்க் காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. இது முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது.
ஸோ அடுத்து அதே டிசைன்லேயே க்ரீன் பார்க்கலாம். ஸோ ஒரு சைடு சின்ன பார்டரும் ஒரு சைடு பெரிய பார்டரும் கொடுத்துருக்காங்க. இது முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸ், புது வெரைட்டிஸோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.